சிவபெருமானின் அருள்மிகு தோற்றம். சிவபெருமான் சைவ சமயத்தின் உச்சநாயகர். அவர் அனந்தமான பரந்தமான எல்லையற்ற சக்தியின் உருவம். அவர் படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முக்கருவிகளின் மூலாதாரம். சிவபெருமானின் தோற்றம் மிகவும் அற்புதமானது. அவர் தனது உடலில் பல அலங்காரங்களை அணிந்திருக்கிறார். அவரது நெற்றியில் கண்ணின் வடிவிலான மூன்றாவது கண் உள்ளது. இது அவரது மகத்தான சக்தியின் அடையாளமாகும். அவர் தனது கையில் திரிசூலம், மழு, உடுக்கை ஆகிய ஆயுதங்களை ஏந்தியிருக்கிறார். சிவபெருமானின் வாகனம் நந்தி எனும் புலி. நந்தி அவரது பக்தியின் உருவமாகும். சிவபெருமான் கையிலை மலையை தனது தங்குமிடமாக கொண்டுள்ளார். அங்கு அவர் தனது பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். சிவபெருமானின் புகழ் உலகெங்கிலும் பரவியுள்ளது. அவரை வணங்கும் பக்தர்கள் பல இடங்களில் கோயில்கள் கட்டி வழிபடுகின்றனர். சிவபெருமானின் அருள் எல்லா உயிர்களுக்கும் கிடைக்கும். அவரை பக்தியுடன் வணங்குபவர்களுக்கு அவர் அருள் புரிந்து அவர்களின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துகிறார்.